ஸோ ஹாப்பி மார்னிங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோதுமை, பச்சை பயிறு, நாட்டு சர்க்கரை வச்சு ஒரு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த்தி ஸ்நாக் வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம வந்து ஒரு லட்டு பண்ண போகிறோம். இந்த லட்டு வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக் கொடுக்கலாம் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு. அப்படி இல்லைன்னா இப்போல்லாம் வந்து ஸ்கூலில் வந்து மிட் டே ஸ்நாக்ஸுன்னு அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த டைமுக்கு நீங்கள் கொடுத்து விடலாம். ஸோ இது ஹோம்மேடாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட, குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஆரோக்கியமாக கொடுக்கலாம். ஒன்று ரொம்ப ஈஸி செய்கிறதுக்கு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் டம்ளர் வந்து இந்த சைஸ் டம்ளருங்க, சின்ன டம்ளர் எடுத்திருக்கேன். ஸோ அதில் ஒரு டம்ளர் கோதுமை, சம்பா கோதுமை இது, ஒரு டம்ளர் பச்சைப்பயிறு, ஒரு டம்ளர் வந்து உங்களுக்கு வந்து நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கு, முந்திரியும் பொடி பண்ணி வச்சுருக்கு, தேவையான அளவுக்கு நெய். ஓகேங்களா? இப்போ எப்படி போடலாம் செய்யலான்ட்டு போடலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து நான் நெய்யை உருக்கிக்கிறேன். ஸோ நட்ஸ் வந்து உங்களோட இனோவேஷன் தாங்க. கிச்சன் பொறுத்த வரைக்கும், குக்கிங் பொறுத்த வரைக்கும். இப்போ நம்ம குழந்தைங்க வந்து நட்ஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் பாதாம் அதெல்லாமே கூட சேர்த்துக்கலாம், பிஸ்தா, பாதாம் எல்லாமே சேர்த்துக்கலாம் நீங்கள் அதில். ஓகேங்களா? நெய் உருக்கின பிறகு நம்ம பார்ப்போம் ஒன்று ஒன்றா. ஸோ எண்ணெய் நெய் வந்து நல்லா உருகிருச்சு. இப்போது அதில் வந்து நான் வந்து கோதுமையை போட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிறேன். நெய் ஜாஸ்தியாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாங்க, சரியாக போயிடும் உங்களுக்கு இது பண்ண பண்ண. குழந்தைங்களுக்கு வந்து நெய் எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு ஆரோக்கியம்தான். ஸோ உங்களுக்கு கோதுமை கொஞ்சம் லைட்டாக வறுபட்டுருச்சு. இப்போ பாசிப்பருப்பும் அதிலே போட்டுட்டு நீங்கள் வறுப அதுவும் வறுத்துக்கணும். சரி, நான் திருப்பி திருப்பி சொல்கிறேங்க, நெய் ஜாஸ்தியாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? இந்த மிச்சம் வச்ச நெய்யிலேயே தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா வறுத்துருவீங்க. ஃபைனலாக இந்த நெய்யோட இதை வச்சே தான் நீங்கள் பைண்டும் பண்ண போகிறீங்க லட்டு. ஸோ அதனால் இந்த அளவுக்கு நெய் இருக்கிறது நல்லது. நெய் கம்மி பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா செவந்துருச்சு. இப்போ இந்த பதத்தில் எடுத்துடலாம். ஸோ வறுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கும். நீங்கள் அந்த வறுக்கிற அந்த வறுத்த பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்மெல் ரொம்ப நல்லா அழகாக வருங்க. அதுவும் ஒரு இண்டிகேஷன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம முந்திரியும் அதில் வறுத்து கொட்டிடலாம்.
முந்திரியும் வறுபட்டு போச்சு. ஸோ முந்திரியும் வறுபட்டு போச்சுங்க. ஸோ இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ண உடனே டக் டக்குன்னு பிடிக்க ஆரம்பிச்சிடணும். நான் காமிக்கிறேன் அதை. ஆறிடுத்து ஆறிட்டு நான் மிக்சியில் போட்டு பொடியும் பண்ணிட்டேன். இப்போ காமிக்கிறேன் இருங்க. ஸோ நான் அது பொடி பண்ணி என் கையில் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு என்னமோ இது லட்டு பண்ணுறத விட அப்படியே பொடியாக சாப்பிட்டாலும் நல்லா இருக்குமோன்னு தோணுது. It's your சாய்ஸுங்க. பொடியாகவும் சாப்பிட்லாம், இல்லை லட்டு பிடிச்சாலும் சாப்பிட்லான்னு நான் நினைக்கிறேன். ஸோ லட்டு பிடிச்சி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஸோ இப்போ அந்த மிச்சம் இருக்கிற நெய் இதில் போட்டுட்டாங்க. அந்த நெய் தான் இப்போ நம்மளுக்கு பைண்டிங்க்கே. ஓகேங்களா? ஆக்சுவலி ஸ்பீக்கிங் எனக்கு லட்டு விட அப்படியே பொடி பண்ணி இதுலேயே நாட்டு சர்க்கரை அந்த வறுத்து வச்ச முந்திரிலாம் ஆட் பண்ணிட்டாங்க, ஏலக்காய் எல்லாமே ஆட் பண்ணிட்டாங்க.
ஏலக்காய்.
பட் எனக்கு வந்து அது அப்படியே பொடியாக சாப்பிட ரொம்ப பிடிச்சிருக்குங்க. லட்டு பண்ணுறதை விட எனக்கு பொடியாக சாப்பிட ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இது உங்களோட சாய்ஸு. லட்டுவும் பொடிச்சு கொடுக்கலாம், இல்லை சும்மாவும் சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்லாம். லட்டு சூப்பராக வந்திருக்குங்க. ரொம்ப ஈஸி செய்யறதுக்கு. ஸோ இந்த மாதிரி உங்கள் ஷேப்புக்கு லட்டு பண்ணிக்கோங்க. ஸோ உருண்டை பிடிச்ச லட்டு இந்த இதில் இருக்குங்க ஆக்சுவலி. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப நேரம்லாம் எடுக்கவே வேண்டியதில்லை. ஹெல்த்தி ஸ்நாக்ஸும் கூட நம்ம கூட சாப்பிட்லாம். பட் ஆனால் உண்மையாலுமே சொல்லணுன்னா எனக்கு இப்போ லட்டை விட எனக்கு அப்படியே பொடியாக சாப்பிட ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் எப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸும் கொடுங்க. Thank you.